தமிழக முதல்வர் மு.கருணாநிதி அவர்களின் 101வது பிறந்த நாளை முன்னிட்டு அஞ்சூர் ஜெகதேவி அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு மாவட்ட திமுக இலக்கிய அணி அமைப்பாளர் பாலாஜி 700 மாணவ மாணவிகளுக்கு கொய்யா செடிகள் மற்றும் பள்ளிக்கு புத்தகங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. தமிழக முன்னாள் முதல்வரும் திமுக தலைவருமான மறைந்த மு.கருணாநிதி அவர்களின் 101வது பிறந்தநாள் விழா மற்றும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினரும் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளருமான மதியழகன் ஆகியோர் பிறந்த நாளினை முன்னிட்டு மாவட்ட திமுக இலக்கிய அணி அமைப்பாளர் பாலாஜி ஏற்பாட்டில் அஞ்சூர் ஜெகதேவி அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு கொய்யா செடிகள் மற்றும் பள்ளிக்கு புத்தகங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் செந்தில்குமரன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவின் போது பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இடையே புத்தகங்கள் வாசிக்கும் பழக்கத்தினை ஏற்படுத்திடும் வகையில் புத்தகங்கள் பள்ளிக்கு வழங்கப்பட்டது. இதேபோல் மாணவர்கள் மத்தியில் மரக்கன்றுகளை நடவு செய்யும் பழக்கத்தினை ஏற்படுத்தி பசுமையை உருவாக்கிடும் வகையில் 700 மாணவ மாணவிகளுக்கு 700 கொய்யா செடிகள் மட்டுமின்றி இனிப்புகளும் வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. மேலும் இந்த விழாவினை தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகளையும் நடவு செய்யப்பட்டது. இந்த விழாவின் போது பொதுக்குழு உறுப்பினர் ஏ.சி. நாகராஜ், பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் நெடுஞ்செழியன், செயலாளர் கண்ணையன், துணைத் தலைவர் வேலு கார்த்திகேயன், துணை அமைப்பாளர் சண்முகம், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் லட்சுமி பிரியா மற்றும் கிளை கழக நிர்வாகிகளான பத்மநாபன், ரமேஷ், சண்முகம், தேவராஜன், சாம்ராஜ், சக்கரவர்த்தி மற்றும் ஆசிரியர்களான சுப்பிரமணி, கல்யாண சுந்தரம், பெருமாள், சிவராமன், அனுப்பிரியா, விஜயலட்சுமி உள்ளிட்ட ஏராளமானவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டனர்.